யாருப்பா இது, நம்ம சின்ராசா இப்படி எல்லாம் பேசுறது, நம்ப முடியலையே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் மலேசியாவோட பிரதமரான anwar ibrahim அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். மலேசியா பிரதமர் anwar ibrahim வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களை மீட் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு நாட்டு தலைவர்களும் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா மலேசியாவோட ரிலேஷன்ஷிப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரோட ட்ரேட் டைஸ் அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. இது வரைக்குமே நம்மளோட ட்ரேட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா இருபது பில்லியன் டாலர் அளவுக்கு வந்து இருக்கு. இன்னுமே நம்மளோட ட்ரேட் டைஸ் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். இது மட்டும் இல்லாம டிஃபென்ஸ் செக்டார்ல வந்து ரெண்டு நாடுகளும் இன்னும் வந்து கோஆப்ரேஷன் வந்து கொண்டு வரணும். இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பண்ணி நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்கா வந்து மாத்தணும்னு சொல்லி ரெண்டு நாட்டு தலைவர்களுமே டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளோட யூபிஐ வந்து மலேசியாவோட பேனட் கூட லிங்க் பண்ண போறோம். இந்த மாதிரி லிங்க் பண்ணிட்டோம் ரெண்டு நாட்டுல உள்ளவங்களுக்கும் டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டம் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இதுக்கான அக்ரிமெண்ட்டை கூடிய சீக்கிரத்துல சைன் பண்ண போறோம்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட யூபிஐ டிரான்சாக்ஷனை பல நாடுகள்ல யூஸ் பண்ற மாதிரி நம்மளோட யூபிஐ வந்து பல நாடுகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சிங்கப்பூர், ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நாடுகள்ல ஆல்ரெடி நம்மளோட யூபிஐ வந்து இருக்கு. ஸோ இது போக வந்து நம்ம மலேசியா கூட வந்து இதை லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம மலேசியாவோட பிரதமரான anwar ibrahim அவர்கள் பேசின ஒரு சில விஷயங்கள் தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குளோபல் சவுத் கண்ட்ரிஸ் யாருமே டாலரை டிபெண்ட் பண்ணியே இருக்கக்கூடாது. அமெரிக்கா டாலரை வச்சுட்டு தான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த டாலர் டிபெண்டன்சில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெளியே வரணும். நம்மளோட லோக்கல் கரன்சியை வச்சே நம்ம வந்து ட்ரேட் எல்லாத்தையுமே வந்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாட்டோட பொருளாதாரம் அப்படின்றது ரொம்ப நல்லா வந்து இருக்கும். டாலரோட டிபெண்டன்சியை ஃபர்ஸ்ட் குறைங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்களே வந்து சைனா கூட ட்ரேடெல்லாம் வந்து பண்ணும்போது மேக்சிமம் லோக்கல் கரன்சியில தான் எல்லா ட்ரேடுமே வந்து பண்றோம். இது மட்டும் இல்லாம பல நாடுகள் கூட நாங்க பண்ணும்போது டாலரை டிபெண்ட் பண்ணி இல்லாம லோக்கல் கரன்சியை மையமா வச்சுதான் எங்களோட ட்ரேட் எல்லாமே நடக்குது. அதனால இந்த ஒரு விஷயத்த நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி இந்தியால இருந்துகிட்டே டாலருக்கு எதிராக வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியாவும் டாலருக்கு ஆப்பு வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து லோக்கல் கரன்சிலே நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி பல விதமான முயற்சிகளை வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒட்டு மொத்தமா டாலருக்கு பாய் பாய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து எக்கச்சக்கமான முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்தியாலே இருந்து மலேசியா பிரதமர் இந்த மாதிரி டாலருக்கு எதிராக பேசியிருக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்ப இந்தியா மலேசியா உறவுகள் இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கிறத பார்த்து நம்மளோட எதிரி நாடுகளான சீனா, பாகிஸ்தான் எல்லாத்துக்குமே பயங்கர வைத்தறிச்சலா வந்திருக்குங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா மலேசியா உறவுகள் வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமா வந்துருந்துச்சு. இப்ப anwar ibrahim அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ தூரம் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து மகதீர் முகமது தான் வந்து பிஎம்மா வந்திருந்தாரு. அவர் இருந்தப்ப இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. இத்தனைக்கும் நம்ம காஷ்மீருக்கு கொடுத்திருந்த சிறப்பு அந்தஸ்தை திரும்ப வாங்கினவுடனே இதுக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து பேசினாரு. எப்படி இந்தியா வந்து இதை பண்ணலாம், இந்தியா வந்து கொடுத்த உரிமையை திரும்ப வாங்கிட்டாங்க, இந்த மாதிரி இந்தியா பண்ணனால இந்தியால மக்கள்கள் எல்லாருமே இறந்துகிட்டு இருக்காங்க, ஆனா இந்த ஒரு விஷயத்த இந்தியா கண்டுக்கவே இல்லை, இந்தியா வந்து இவ்வளோ தூரம் மனித உரிமை மீறல்ல வந்து ஈடுபடுறாங்கன்னு சொல்லி இது மாதிரி பேசிக்கிட்டே வந்திருந்தாரு. இது மட்டும் இல்லாம சிட்டிசன்ஷிப்ல ஆக்டுக்கு எதிராகவும் வந்து நிறைய விஷயங்களை இந்த மகதீர் முகமது வந்து பேசினாரு. அதனால நம்ம இந்தியா மலேசியா உறவுகள் அப்படின்றது ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில வந்து இருந்துச்சுங்க. அந்த ஒரு சமயத்துல சீனா வந்து இதை சாதகமா பயன்படுத்தி மலேசியா கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேருமே நல்லா வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரி மலேசியா நமக்கு எதிராக இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆபத்தா வந்து இருந்துச்சு. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா நாடுகள் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இவர் இந்தியாவுக்கு எதிராக பேச பேச இது ஒரு பேர் ஆபத்தா வந்திருந்துச்சு. ஆனா எப்ப வந்து இவர் ஆட்சியை விட்டு போய் அடுத்து anwar ibrahim வந்தாரோ அதுக்கப்புறம் நம்ம இந்தியா கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அவரும் கொஞ்சம் சீனா கூட க்ளோஸா போறதுக்கான முயற்சிகள் வந்து பண்ணாரு. மலேசியா சைனாவோட ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்கு எக்கச்சக்கமான முயற்சிகளை வந்து பண்ணாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல நம்ம சுதாரிச்சுக்கிட்டு அவ்வளோ ஈஸியா நம்ம மலேசியா வந்து விடக்கூடாது, இந்தியா மலேசியா ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னு சொல்லி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து மலேசியா பிரதமருக்கு ஒரு இன்விடேஷனை கொடுத்து அவரை இந்தியாவுக்கு வர வச்சு இந்த மாதிரி மீட்டிங்லாம் வந்து நடத்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, இந்தியா மலேசியா உறவுகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம ரெண்டு நாட்டோட உறவுகள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறது சைனா, பாகிஸ்தான் இது போன்ற நாடுகளுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக தாங்க வந்திருக்கும். ஏன்னா நம்ம கூட வந்து இவங்க க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட க்ளோஸாக வந்து இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி மால்தீவ்ஸ், மலேசியான்னு சொல்லி எல்லா நாடுகளையுமே நம்ம பக்கம் வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்ப மலேசியா கூட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், மலேசியா நம்ம கூட ஃப்ரெண்டா இருந்தா பரவாயில்ல, திடுதுப்புன்னு நம்மளை கழட்டி விட்டுட்டு சீனா கூட போயிட்டா அப்ப நமக்கு கஷ்டம் தானே. இப்படி இருக்கும்போது ஏன் இந்தியா வந்து மலேசியா கூடலாம் ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து ரிஸ்க் எடுக்கிறாங்க, மலேசியாவை கண்டுக்காம விட்டுறலாம்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே இப்ப இந்தியா இருக்கிற நிலைமை ரொம்பவே குரூஷியலா வந்திருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட அண்டை நாடுகளோட லிஸ்ட்ல வந்து பங்களாதேஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போயிட்டு இருக்காங்க. எப்ப ஷேக் ஹசீனாவோட ஆட்சி மாறி அங்க நிலைமை மோசமாச்சோ அப்ப இருந்தே பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாடுல தான் வந்து இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம அது மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் நேபாளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எப்ப வேணா இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல வந்து இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட அண்டை நாடுகளே நம்ம நம்ப முடியாம இருக்கிற சுச்சுவேஷன்ல நம்ம வந்து இந்த மலேசியா, மாலத்தீவுன்னு சொல்லி இது மாதிரி நாடுகளையும் நம்மளோட கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும், அவங்க கூடயும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவை டைரக்டா அட்டாக் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்மளை சுத்தி இருக்கிற நாடுகளை வந்து ஆயுதமா பயன்படுத்தி அவங்கள வந்து கிளப்பி விட்டு தான் நமக்கு எதிராக பல வேலைகளை வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் எந்தெந்த கண்ட்ரீஸ்ல வந்து இருக்கோ அந்த கண்ட்ரீஸ் கூட நம்மளும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹெல்ப் எல்லாத்தையுமே கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க நம்ம கூட இணக்கமா வந்து இருப்பாங்க. இதனால தான் நம்ம இந்தியா இப்ப வந்து மாலத்தீவு, மலேசியா இது போன்ற நாடுகள் கிட்ட வந்து நட்பு பாராட்டணும் அப்படின்றதுக்காண்டி பலவிதமான விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இதுக்கு எதிராக சீனாவும் ஏதாவது ஒரு மாஸ்டர் பிளானை வந்து போடுவாங்க. அதை வந்து நம்ம எப்படி சமாளிக்கணுமோ அதை வந்து கரெக்டாக வந்து சமாளிக்கணுங்க. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து நிறைய சைட்ல இருந்து அச்சுறுத்தல் வந்து இருக்கு. ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான் வந்து நமக்கு எதிராக இருக்காங்க, சீனா வந்து எதிராக வந்து இருக்காங்க, பாகிஸ்தானுக்கு ஒரு பக்கம் துருக்கி வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இந்தியாவுக்கு பல பிரச்சனைகள் வந்து இருக்கிறனால அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்னு சொல்லி நம்மளும் உட்காந்து ஸ்கெட்ச் போட்டு ஸ்கெட்ச் போட்டு ஒரு நாடு கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கோம். இன்னும் இந்தியா வந்து என்ன மாதிரி பிளான் வச்சிருக்காங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மலேசியாவோட பிரதமர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இந்தியன் ஃபாரின் பாலிசியை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.